முருகா.
எழுந்திரு மகனே, அழாதே, எழுந்திரு.
இறந்துபட எண்ணியவனை காத்தவர் தாங்கள் தானா? வாழத் தகுதியற்ற பாவினான். தாங்கள் என் மீது மனமிறங்கியதே பெரும் பாவம் அல்லவா?
மகனே, கிடைத்ததற்கரியது மானிடப்பிறவி. அதை அளித்த ஆண்டவனுக்கு ஒருவன் செய்யும் பெரும் துரோகம்தான் தற்கொலை.
கொலையினும் கொடுமை செய்தவனுக்கு தண்டனை வேண்டாமா சுவாமி?
குற்றத்தை உணர்ந்த போதே நீ தூய்மை பெற்றாய். உன் விதியும் மாறியது.
செய்யத்தகாதன செய்து சீரழிந்த பிறகுதானே நான் குற்றம் உணர்ந்தேன். அதனால் நான் திருந்தியவன் ஆனதாகுமா?
உணர்ச்சி உந்த காம வசப்பட்டு நீ தடுமாறிய காலத்தில் கடவுளை வழிபட நீ தவறியதில்லை. அகந்தையால் நீ அநீதி செய்தவன் அல்ல. வெறியும் பருவமும் காட்டிய அறியாத்தனம். அதை நீ அறிந்து திருந்த அதுபோதே ஆண்டவன் கருணையும் மலர்ந்தது.
முருகா, முருகா,
இதை நீ என்றும் மறவாதே. ஆயிரம் காகம் சூழினும் ஒரு கல்லெறிய அத்தனையும் பறக்கும். எத்தனை பாவங்களும் முருகா என்று மனமாற உருக அத்தனையும் மறையும். இதை நீ மறவாதே.
உணர்ந்தேன். இரவா அருள் ஈந்த என் அப்பன் என் இதயத்துள் நீங்கா இடம் பெற்று விட்டான். பெரியீர், உங்கள் அருள் என்னை புனிதனாக்கியது.
மகனே, நான் வருகிறேன்.
இன்னும் ஏதேனும் எனக்கு கட்டளை உண்டா சுவாமி?
உண்டு.
அடிமை நான், சொல்லுங்க.
சொல்லற Summa Iru.
Summa Iru, Summa Iru, Summa Iru, Summa Iru, Summa Iru, Summa Iru.